10 நாள் வியட்நாம் போற வேலையா இருந்ததுனால இவங்க கேட்டாங்க, தோழர் காளிதாஸ் கேட்டார், நம்ம என்ன பண்ணலாம்? இல்ல இல்ல, நீங்க முதல்ல போய் அமைச்சரை பாருங்க, அவர் என்ன சொல்றாருன்னு அவர் தரப்பு விஷயங்களே பார்க்கலாம் அப்படின்னு அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு, நாங்க பப்ளிக்கு தான் பார்க்க முடியும், யாரை பார்க்கறது, பொதுமக்கள் நன்மைக்காக தான் பண்ண முடியும் அப்படின்னு. அதே தான் நாங்களும் சொல்றோம். என்ன சொல்றோம்? அவர் என்ன சொன்னாரோ அதே தான் நாங்களும் சொல்றோம். என்ன சொல்றோம்? பொதுமக்கள் நன்மைக்காக சிறிய ரத்த பரிசோதனை நிலையங்கள் 10,000 இருக்கிறத மூடுனா பொதுமக்கள் நன்மையா கேட்டது கெடுதா? இது அப்படியே ஒரு 10 கார்பரேட்டா மாத்தி கலெக்ஷன் சென்டரா போடலாம். Chain of hospitals, chain of lab. ஏன்னா அரசுல இருக்கிற சில அமைச்சர் பெருமக்களே செயின் ஆஃப் லேப்லாம் வைக்கிறாங்க என்ற தகவல்கள்லாம் வருகின்றன. ஸோ அவங்களாம் வைக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்ல வரல. ஆனா பொதுமக்களுக்கு எது நல்லது? பக்கத்துல இருக்கின்ற சிறிய ரத்த பரிசோதனைகள் தான் சிறந்தது. அதை மூடுவது பொதுமக்களுக்கு எதிரானது, ஏழை எளிய மக்களுக்கு எதிரானது அப்படின்னு பார்க்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்பதான் ஜெயா டிவியில கேட்டாங்க, எது லேப் வந்து எவ்வளவு முக்கியம் அப்படின்னு கேட்டாங்க. நல்ல கேள்விதான். ஏன்னா இப்ப ரவீந்திரநாத் சாரும் பைட் கொடுத்தாரு, லேப் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு. இப்ப இந்தியாவிலேயே சுகர் கேபிட்டல், டயபெட்டிக் கேபிட்டலாவே வந்துட்டு சென்னை வந்துருச்சு. ஸோ தமிழ்நாடு முழுக்க டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் தான் இருக்காங்க. அப்போ எப்போதுமே வந்து ஒரு நம்மளுடைய மானிட்டர் பண்றதுக்கு, சுகர் லெவலை மானிட்டர் பண்றதுக்கு அது தேவைப்படுது. இப்ப சாதாரணமா ஒரு காய்ச்சல்னா எப்பயாவது ஒரு வாட்டி வரும், போய் டெஸ்ட் பண்ணுவோம், அதோட அது முடிஞ்சுது. ஆனா டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து அவங்களுடைய பிளட் சுகரை கண்ட்ரோலா இருக்கான்னு பாக்கிறதுக்கு, மானிட்டர் பண்றதுக்கு, டேப்லெட்டை ஏத்தணுமா இறக்கணுமா, இன்சுலின் போடணுமா போட வேணாமா, குறைக்கணுமா, இது எல்லாமே சரி செய்வதற்கு தொடர் கண்காணிப்பு தேவைப்படுகிறது. நம்மளே என்ன சொல்றோம், நீங்க வந்து அப்பப்ப டெஸ்ட் பண்ணிட்டு வந்துருங்க, 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி சுகர் செக் பண்ணிக்கோங்க, இந்த நம்பருக்கு மேல இருந்தா வாங்கன்னு நம்மளே சொல்றோம். ஸோ அப்ப அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற நபர்களில் மக்கள் தொகையில் பெரும்பாலானோர் வந்து சர்க்கரை நோய் மற்றும் பிபி அதிகமா இருக்கு, கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கு என்று அரசாங்கமே சொல்லுது. எப்படி சொல்லுது? NCD, நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ன்னு போடுறாங்க, அதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் போடுறாங்க. மக்களை தேடி மருத்துவத்துல எத்தனை பேரை பார்த்ததா சொன்னாங்க? 1 கோடினாங்க, இப்போ 1.5 கோடி ஆயிடுச்சு. அப்போ 1.5 கோடினா 1.5 கோடி பேஷண்ட் இருக்காங்கன்னு அர்த்தம் இல்ல, ரிப்பீட்டடா மாசம் வாங்குறேன். அப்போ ஒரு பெரும்பாலான எண்ணிக்கையில் தமிழ்நாட்டில் சர்க்கரை நோயாளிகளும் ரத்த கொதிப்பு நோயாளிகளும் கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கிறவங்க, ஹார்ட் பேஷண்ட்ஸும் இருக்காங்க. உடல் பருமன் ரொம்ப அதிகமா இருக்குன்னு நேஷனல் ஃபேமிலி ஹெல்த் சர்வே நமக்கு தமிழ்நாட்டில் குறிப்பா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உடல் பருமன் அதிகமாகிறது, அதை ஒட்டி இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் சுகர் வருதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த நேரத்துல பக்கத்துல இருக்கிற லேப் வந்தவுடைய அவசியம் ரொம்ப அதிகரிக்கிறது. ஆமாவா இல்லையா? அந்த ரிப்போர்ட்டர் கேட்குறது ஆமா இல்ல அப்படின்னு அதையும் நம்ம சொல்லணும். அப்ப லேப் தேவைப்படுது, மற்ற இடம் மாதிரி கிடையாது அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அடுத்தபடியாக நமக்கு வந்து நிறைய அளவுகோல் இருக்கு. இப்ப NABL ஒண்ணு சொன்னாங்களா இல்லையா? இப்ப சிறிய ரத்த பரிசோதனை நிலையங்கள், இப்ப நடந்துட்டு இருக்க ரத்த பரிசோதனை நிலையம்.
150ல இருந்து 200 பேர் வந்து சின்ன லேப், அந்த 100 அடி லேப்லயே NABL வாங்கியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்க போடுற டெஸ்டோடைய தரம் வந்து ரொம்ப முக்கியம். அது 500 அடியில நடக்குதா 1000 அடியில இருக்குதான்னு மேட்டர் கிடையாது. 1000 அடியில வச்சுட்டு உருப்படியா பண்ணலன்னா என்ன யூஸ்? ஸோ ஆகவே ஏற்கனவே நாங்க வந்து மக்களுக்கு தரமானதா காலிதாஸ் கேட்டிருக்கேன், என்ன நீங்க NABL எல்லாம் அக்செப்ட் பண்ணிருக்கீங்க, இது வந்து வாண்டனா வலையில விழுற மாதிரி இருக்கேன், நம்மளாம் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்ல வந்து உள்ள போய் இல்ல இல்ல நாங்க தரத்தை வந்து மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறோம், அதே மாதிரி தான் கண்டினியூஸ் எஜுகேஷன் அப்டேட் ஆகுது நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு சங்கம் வந்து எப்படியோ நான் வந்து எனக்கு மட்டும் காசு வரணும் அப்படின்னு நினைக்காம நாம பண்ற தொழில ஒரு தரம் வேணும். அதே நேரத்துல மருத்துவத்துறை வளர்ந்து கொண்டே வருகிறது, அப்போது தொடர்ச்சியான ஒரு படிப்பு அப்டேஷன் தேவை அப்படிங்கிறதெல்லாம் உணர்ந்த ஒரு நல்ல சங்கமாக எனக்கு உங்களோட ஒரு மனமார்ந்த பாராட்டுகள் எல்லாம் ஜோரா கைத்தட்டிக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சங்கத்தை நான் பார்த்ததே அடிக்கடி நான் சொல்லுவேன், பேர்லயே எஜுகேஷன் அப்படி இப்படிலாம் வச்சிருக்கீங்களே அப்படின்னு. அதே மாதிரி இன்னொன்னு நான் பொறாமப்படுற விஷயம், ஆய்வக மலர் தொடர்ச்சியா வருது, அது அடுத்து யூடியூபா வளரணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ஸோ அப்போ அந்த மாதிரி வந்து நமக்கு தரத்தை மெயின்டைன் பண்றோம். அந்த NABL certificate யார் கொடுத்தா? யார் கொடுத்தா? அரசாங்கத்தின் வந்து வந்த ஒரு அதை கொடுக்குறாங்க. அப்போ அவங்க அரசாங்கமே சொல்லிடுச்சு என்னென்ன தரம் இருக்குன்னு. என்ன தரம் இருக்கு? 100 அடியில இருந்தாலும் தரத்தை மெயின்டைன் பண்ண முடியும்னு அரசாங்கமே சொல்லிடுச்சு. அப்புறம் உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்ப இது என்ன அப்படின்னா, மக்களுக்குன்னு சொல்லி ஏமாத்தி நீங்க கார்பரேட்டுக்கு ஆதரவா பண்றீங்க. எக்ஸ்ரே எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க நிறைய பேர், நீங்க கூட போட்டுருக்கீங்க. அப்புறம் எடுத்துட்டீங்க. ஏன் எடுத்துட்டீங்க? அது நிறைய ஓடலை, இப்ப எல்லாம் ஸ்கேன் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் நிறைய ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படுது, பேஷண்ட்ஸ் கம்மியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.